ஐயோ, ஆஹா, இன்னைக்கு தலைவன் டீப் லைட்டோட வந்திருக்கானே.
என்னைய பைப்பை வச்சு அடிக்கிற
சட்டி ஓடல
அண்ணே எப்படி கண்டுபிடிச்ச?
அடிக்கும் போது லைட்டே புதுங்குச்சடா.
ஓ ஏ
பழைய வட்டி கம்மாய்க்குள்ளே
வளையப்பட்டி கம்மாக்குள்ளே
12 மணிக்கு போன உள்ள டியூப் லைட் எரியுதான் செக்கு பண்ணி வாரமடி.
வளையப்பட்டி கம்மாக்குள்ளே போடுறா. ஐயோ ராதா பப்பி சானுடா.
சப்பி விட
என்னது அண்ணே அவர் என்னமோ பண்றாருனே,
என்னது தப்ப சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
இவன் அண்ணனா உனக்கு மாமாவாடி.
எனக்கே தெரியல. ப்ரோ ப்ரோ
வா.
அண்ணே கூப்பிடுறாரு, போகவா? கூப்பிடுறாரு.
தாராளமா போ, அதுக்கு தானே நாங்கெல்லாம் உட்காந்துருக்கோம்.
எதுக்கு என் லவரை ஒரு வார்த்தை கேட்க? ஏனுங்க
ஐயோ போக கூடாது.
அவன் லவ்வரா மண்டையில முட்டி மசுரை ஒதுக்குறவனா.
சும்மா இல்லை, அவருக்காக நான் வளர்த்து வச்சிருக்கேன் ஊன்றதுக்காக.
வாடி கம்பு தம்பி குனிய வச்சுட்டு சிறு குஞ்சு. ஏ வால்யூம் நல்லா ஏத்துங்கப்பா, பேசுறது புரியணும் புத்ரு.
குனிய வச்சு எதுல செருப்பை வச்சு அடிப்பீங்க? பத்துரு.
ஓய் வாய் தான் பேச முடியலையே, கப்பலிங் கேட்குதாடா? தலை டியூப் லைட்டு முறிஞ்சு போகும் உனக்கு.
சரி விடு, அதையாவது கேட்கிறாரு.
இவ்வளோ இளைஞர் வந்திருக்காரே, என்னையும் மருதமணியும் பார்க்கல.
வேற யாரை பார்க்க?
உன்னையும் லேசாக அவன் ஜெவரொட்டியை பார்த்துட்டு பாருங்க.
நீ இப்பெல்லாம் பேச தெரிஞ்சுதான் வீட்டில் பிரிச்சில் பூட்டி வச்சுட்டு வந்துட்டீங்க.
ஏ 10 உருப்படி செம்பரியாடு வெள்ளாடு உரிச்சாலும் எல்லாரும் ஜெவரொட்டி தானம்மா காற்று கிடக்கேன்.
ஏன் அப்படி அந்த சவரொட்டிக்கு என்ன மதிப்பு?
அதில் கீறிக்கிட்டு சுட்டுக்கிட்டு திங்கிறது நல்லா இருக்கும்.
கீறிட்டு சுட வேணாம், அப்படியே வச்சு முழுசா முழுங்கிருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ அது ஆட்டு ஜெவரொட்டி, இது கேப்பரொட்டி ஆளு தானே.
புரியலையே.
இந்த ஊரில் புரியுது, மூத்தத்தை வாங்கி குடி.
நான் எது குடிக்கிறேன், நீ வாங்கி குடி.
இப்போ இது ஓசு, இது
எது ஓசு? ஆட்ட சொல்ற, இது ஓசன்னு தெரியுமா? ஓசு ஒன்று இப்படி இருக்காது. நானும் சமைச்சிருக்கேன், எனக்கும் சமையலை பத்தி தெரியும், எனக்கும் ஓசை பத்தி தெரியும். வீட்டில்
தமிழ்நாட்டுக்காரங்கிட்ட இருக்கிறதாம ஓசு, நீக்குறக்காரங்க இருக்கிறது பைப்பு.
ஏய் இந்த ஓசு சின்னோண்டா இருக்கியா, இதை போய் ஓசுங்கிற
என்ன அது எத்தனை அடி பைப்பு?
இது மாத்திரை இப்போ தானே ஓட்டிருக்கேன், பெருசாகும். இரு
எதுக்குங்க? மாத்திரை எதுக்கு போட்டிருக்கீங்க?
ஆம்பளைட்டே எனக்கு தான் ஓசை.
Hose length.
உன் கப்ளிங்க
கப்ளிங்னா என்னன்னு சொல்றீங்களா? ப்ளீஸ், நான் மட்டும் இல்லை, எங்கள் இளைஞர்கள்லாம் காத்து கொண்டிருக்கிறார். இந்த கப்ளிங் என்றால் என்ன?
உள்ள வந்து குனிறியா போட்டோ எடுத்து காமிக்கிறேன்.
நான் வரமாட்டேன். நீ எதா இருந்தாலும் இங்கேயே காமி, இங்கே தான் லைட் எரியுது.
அண்ணா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுனே.
அவன் மண்டே எடு, அது அதே மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா இருக்குது? எங்க மண்டையை கீழே அதான் மண்டையை கெடுத்து காட்டுங்க.
உன்னையும் கோத்தாங்கம்மான்னு பேச்ச எவ்வளோ நேரம் ஆகும்?
ஏய் உங்க அம்மா யாரும் கோத்தாங்கிற?
ஒத்தா
யாரையும் கோத்தாங்கிற?
மரியாதை பேசுறானே.
ஏன் உன்னை நோத்தாண்டே அப்படின்னா,
என்ன என்னயா
உங்க அப்பா உங்க அம்மாவை இது பண்ணாரு,
எது பண்ணாரு?
என்னது?
இதுன்னா எது?
தாலி கட்டினாரு.
தாலி கட்டினாரு.
தாலி கட்டிட்டு அன்னைக்கு நைட்டு போய் உங்க அப்பா என்ன பண்ணாரு?
என்ன அதான் என்ன பண்ணாரு?
அதான் ஓத்தா
சட்டியை கலட்டினாரு.
யாட்டு சட்டியே
சட்டி கழட்டி என்ன பண்ணாங்க?
வடகங்காய போட போட்டாங்க.
ஏலே நான் என்னைய சொல்ல வேணுங்கடா.
சரி
சொல்லுங்க ப்ரோ.
சட்டியை கழட்டி கீழே போட்டார். ஏங்கலு உங்க அப்பா கல்யாணத்துல ஒவ்வொரு ஆள்கிட்ட கும்பிட்டு விழும்போது அறுத்துருச்சு சட்டி.
யாரு கீழே?
எந்த சாரே
எதுலங்க? எதுலங்க? ஏங்க எதுல சொல்லுங்க?
சட்டியை கலட்டணும் உங்க அம்மா அப்படியே இது அப்படியே.
தயவு செஞ்சு உன் வாயை இது மாதிரி வைக்காத, எரிச்ச இதா வருது. என்ன சொல்ல, சிட்டுக்குருவிட்டு இது மாதிரியே இருக்கு.
உங்க அம்மா வந்து உங்க அப்பா சொன்னாங்க, படுங்க மைனா குஞ்சுக்கு சோறு வைக்கணும்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? எந்த மைனா குஞ்சுக்கு
உங்க அப்பா வளர்த்த மைனா கசம்
சோறு வச்சாங்களா?
ரெண்டு இற கொத்துச்சு, அப்புறம் செத்துருச்சு மைனா.
இப்ப குஞ்சு அடக்கம் பண்ணிட்டீங்களா இல்ல அப்படியே தான் இருக்கா?
ரோமம் வந்துருச்சு.
குஞ்சுக்கு உதிர்ந்துருச்சா? வேணா நான் ஒன்று சொல்லவா? 10 ரூபாய்க்கு சூட கட்டிய வாங்கி தலையில வச்சு கொளுத்தி விட்டு வேலை முடிஞ்சு போச்சு.
அதுல முளைச்ச குஞ்சுதான் அந்த.
விதி விதி.
ஏங்க அப்ப எனக்கு அவர் அண்ணனா?
அப்ப உங்க அம்மா உங்க அப்பா பருத்தி பழுக்குன்னாரு.
என்னது பருத்தி பால் கிண்டுனாங்களா?
மொத்த சூத்து பழுத்து போக மாட்டாங்க.
இப்ப என்ன சொல்லி நீ வஞ்சுக்கிட்டு இருக்க? நீ பேசுறதா எனக்கு புரியுதா?
இந்த நான் என் இளைஞர்களுக்கு பாடம் நடத்துறேன்.
அவங்க சிரிச்சாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஆமா, அது ரொம்ப பெரிய பாடம். முகரைய பாரு, உன் கூட சேர்ந்தோம்னா நாங்களாம் கெட்டு போயிருவோம். என்ன சொன்னப்ப திரும்பி சொல்லு.
அவ பருத்தி பால் கண்ட போது கிறிஸ்துமஸ் பழம் மாட்டாரா அப்படியோ. அப்ப பாத்தீங்கன்னா மைசூர்ல சவுண்ட் இல்லை.
மைச ஐயோ, பருத்தி பால் கிண்டுறதுக்கும் மைசட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
உங்க அம்மா ஆம்ப போய் உங்க அம்மா ஆம்ப போய் உங்க அப்பா திருவினாரு. குச்சி குச்சி.
ஆமாண்ணா, என்ன ஊரே
இந்தா இவன் தான் எருத்தடிச்சவன்.
என்னையா பேசி தொலைகிற, புரிய மாட்டேங்கிறியா?
அப்போ மைச்சோட்டில் வாலியுமே இல்லை. உங்க அம்மா ஆம்பளி பாரு போய் உங்க அப்பா இப்படி திருவினாரு.
அட பைத்தியமாடா இவங்க.
அப்படி திரும்பும்போது உங்க அப்பா பார்த்தா கீராடு போட்டார். கீராடு போட்டவொடனே எப்படி வண்டி ரிவர்ஸ் போயிடுச்சு.
ஏய் முன்னாடி தானே போகும், எப்படி ரிவர்ஸ்ல போகும்? நீ என்ன புரியாம பேசுற?
ரிவர்ஸ் போய் செவர் இடிஞ்சு செங்கக்கல் வெளியே வந்துச்சு. அதே நீ
நான் ஏன் வெளியில வந்தேன்?
நோத்தான்னு சொன்னல.
நோத்தா?
ஆமாம். உங்க அப்பா போய் உங்க அம்மா சாத்து சாத்து சாத்தா
என்ன சாத்தா?
சாத்தா சாத்து சாத்துன்னு அடிசாரு, அளவே போட்டு அடிசாரா.
ஓ,
நீ எப்படி இதெல்லாம் புரியாம ரெண்டு ஈத்துக்கிட்ட?
ரெண்டு இல்லைங்க, ஒண்ணுதாங்க.
ஒண்ணுதானா?
ஆமா, ரெண்டுன்னு கணக்குல கூட சொல்றீங்க.
உங்க அப்பா உங்க அம்மாவை சாத்த
இப்ப புரிஞ்சு போச்சு. குச்சியை எடுத்து 4 சாத்து இப்படி பண்ணுவியாடின்னு கேட்டிருக்காரு, அப்படித்தானே?
அந்த கொஞ்சம் இல்ல.
உங்க அப்பா விட்டு செலட் குச்சி.
ஓ ஏ
அப்பா ஸ்லேட்டு குச்சி வச்சிருக்காரா? சோ ஸ்லேட்டு குச்சி வச்சு செவத்துல எழுதுறாரா?
சாத்து சாத்துன்னு சாத்த.
யார?
உங்க ஆத்தா.
ஓ ஏ.
நம்ம குடும்பத்தை பத்தி தான் பக்கி பேசிக்கிட்டு இருக்காரு. ஓயான்னு இருக்க.
அப்போ வயிற்றுக்குள்ள நீ கதாளி குஞ்சு மாதிரி நீ இருந்தா.
என்ன குஞ்சு மாதிரி?
கதாளி குஞ்சு மாதிரி.
கதவாளி குஞ்சா?
நீ வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே வந்துட்ட.
ஆ
ஒரு புள்ள போதும் ஆத்தா.
ஆ.
அதான் இதுக்கு மேலே பக்க வேணாம் வாத்தா.
ஆனா நோத்தாக்கு இப்படி விளக்கம் சொன்னாரு.
குண்டூரு குங்குரா நுண்டான நொங்குரா நோயா ரொம்ப நாளா.
குண்டூரு குங்குரா நொங்குரா நொங்குரா ஓயாம நொங்குராடா போடே போடுறா. குண்டூரு நொங்குரா தலைவா. Very very dangerous man Maruthamani and MKR, wonderful performance. Wow, இன்னைக்கு சட்டியை கொண்டு வந்திருக்கானே இடியாப்பா.
இடியாப்பம் இடியாப்பம்
ஏ இடியப்பம் உண்டை ஓட முடியல, செவர் தெரியாம முட்டை போறேன்.
தேங்காய் பால், தேங்காய் பால், தேங்காய் பால். இது என்ன சொல்லிட்டு சொல்லிட்டு புழுக்கு புழுக்குன்னு உள்ள போகுது.
இடியாப்பம்.
தேங்காய் பால்.
ஆத்தா, என் இடியாப்பத்தை தேங்காய் பழம் தொட்டு தந்துமா?
உன்னைய சென்னையாக்க பார்க்குறேன்.
என்ன சென்னையாக்க?
ஆனா சிப்பி பாறை எப்படியும் டால்பின்ல.
தேங்காய் பால், தேங்காய் தேங்காய் பால்.
நீ அவன் இடிய பண்றேன், நீ தேங்காய் பால்னு சொல்றீல, அவன் சீம்பால் கலையிறேன்.
அது என்ன சீம்பால்னா?
இவன் திருந்த மாட்டான் கண்டாளி மகன்.
சரி இங்கே எதா இருந்தாலும் உன்னை நம்பி தானே நான்.
உன் சிரிப்புலதான்.
இடியாப்பம்
தேங்காய் பால்.
ஓ பாலை தர்றியா?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
நீ மூடு,
நீ தர, நீ குத்து.
நீ காமி,
நீ பொத்து, நீ பொத்து, நீ இதை மூடு.
நீ தொற, நீ குத்து,
நான் அப்படித்தான் நான் குத்துறது. காலை மாட்டை பிடிச்சி விட்டேன். புடிச்சு புடிச்சு செஞ்சிருச்சேயா.
என்ன செஞ்சிருச்சு? செஞ்சுட்டாலும்
என்னைய கூட புடிச்சு விடுறியா?
ஆனா என் தலையில போட்ட இருத்தே.
தலைவா இதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
பொறுமை பொறுமை கடலிலும் பெரிது. உள்ளுக்குள்ள பூச்சி ஆத்தி.
ஐயா, இந்த சிப்பிப்பாறை நாய் இந்த பப்பி நாய்க்கு ஜோடியா? டாமி.
சிப்பி பாறை நாய் நல்லா பாயும், டங்கு டங்கு.
டாமி டாமி
ஏங்க
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
பாவம், அவருக்கு என்ன வேதனையோ.
அந்த அங்கிள் ஜெயா அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
எத்தனை பேரோட என்ன சொன்னியா?
உடனே அந்த மாதிரி அவன் சொல்றான்.
என்ன
ஆ ஆ ஆ
என்னடா சொன்ன என்னையா? அவர் என்னமோ சொல்ற,
அவன் உடனே மண்டி உடச்சுருவான்.
எதை மண்டையிட சொல்றானா? இங்க வா, நீ முத அந்த மைக்குக்கு வா. என்னை பத்தி என்ன சொன்ன அவர்கிட்ட? நீ ஏதாவது சொல்லி என்னடா சொன்ன என்னைய பத்தி?
நானும் சொல்ல
செவத்தவன் போய் சொல்ல மாட்டான். என்ன சொன்ன என்னைய பத்தி?
மண்டி ஓட்டு.
மீச முகரைய பாரு, இத்தனைக்காண்டு புள்ளி மாதிரி. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
மண்டி ஓட்டு என்னண்ணே பண்ணுவாங்க?
நான் பயந்துட்டேன். அது என்ன பின்னாடி ஒரு மசுரா இருக்கு, முன்னாடி ஒரு மசுரா இருக்கு?
மண்டி ஓட்டு கருத்தை சுத்தம் பண்ண போறேன்டா.
எந்த கிணத்துங்க?
நவாப்பழம் புடுங்கி தந்து.
வேண்டாம் வேண்டாம்,
லவ் பண்ண பார்த்தேன் பார்த்தேன்.
எரிச்ச மசுரா கிளப்பாத பாட்டு பாடி.
அவன் எங்கே தெரியுமா வர்றேன்?
நீ பொத்து.
நீ தர
அவ திருந்த மாட்டா. டேய் பிள்ளை என்ன சொன்னாலும் புரியல. சாப்பிட
சாப்பிடுன்னு சொன்னேன்னா அதுல ஏதோ ஒரு கணக்கு இருக்கு.
அவரு ஐயோ இரு, அவர் காதுல விழுகாம,
வேலையை நரம்பு தரிச்சு முண்டை ஒண்ணுமே செய்யலை.
அவர் காதுல விழுகாம அவரு கப்ளிங்னு சொன்னார்.
ஏன் ஓவர் ஆக்டிங்?
அப்படின்னா என்ன?
கப்பலிங்க உனக்கு தெரியும்.
ஏய் என்னையே தெரிஞ்சு கொடுக்க மாட்டேன் சொல்றானே, சொல்ல வாய பத்துறா. என்னையா மனுஷன் நின்னு?
கப்பலிங்க உனக்கு தெரியாதா?
அத்தான் அத்தான் செல்லம்ல, கப்ளிங்னா என்ன சொல்? என்னையா ரத்தம் வந்துருச்சு?
அப்பதான் ஒரு கூட்டம் கிடைச்ச கப்ளிங்கிட்ட என்னான்னு
இந்த இங்கதான் உட்காந்துக்க, நம்ம சொந்தக்காரர் தான். சொல்லுங்க, அந்த கப்ளிங்னா என்ன சொல்லுங்க.
இந்த சொல்றேன். அதான் தர்ம பொண்ணு.
கப்ளிங்னா என்ன? இந்த ஆளு சொல்லவே மாட்டேங்கிறாப்ல.
ஏ சொல்லலையா தம்பி? கப்ளிங்கா உனக்கு தெரியுமாடா?
மேடை மேடைக்கு நீ அசிங்கப்படுத்துறாப்ல. கப்ளிங்னா என்ன? நீங்க இன்னைக்கு சொல்றதுல நான் உலகம் ஃபுல்லா அந்த பேர் வாங்குறேன்.
ஐயோ
கப்ளிங் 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 கப்ளிங்.
நான் ஓன்ட்டே இருக்கே தாயி புண்ணு. ஐயோ
இது ஏன் இருந்தாப்புல ஆடுது?
ஐயோ,
சொல்ல சொல்றாப்புல சொல்லுங்க. கப்ளிங்னா என்ன சொல்லுங்க?
எந்திரிச்சு போக சொல்றியா? எந்திரிச்சு போக சொல்றியா?
கப்ளிங்னா என்ன சொல்ல? அந்த ஆள் அப்படிதான் ஆடுவாப்ல. நீங்க கப்ளிங் நின்றுச்சு.
கப்ளிங் என்றால்
தூத்துக்குடி கொத்தனாரி
தூக்கி போட்டு ஏண்டா? ஏன் ஏதாவது சொல்லுவாங்கடா.
செல்லம் நீ சொல்லு செல்லம். அந்த ஆளு கிடக்குறாப்புல.
வச்சுக்கிறா,
என்னது புச்சுக்கலாவா
இல்லை
உன்னிக்கிறா, காஞ்சுக்கிறா,
ஹான்சுகளாவா?
பக்கத்துல பாம்பு.
கடைசி முடிக்க யாருமே சொல்லவே மாட்டேங்கிறீங்க. நான்
மாட்டுக்கிறான்றே. ஏன் வாதாயி வாதாயி கப்பலிங்க தானே உனக்கு, கப்பலிங் தானே உனக்கு வழக்கம் தெரியணும்.
கப்ளிங்னா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிற.
கம்பு கொட்டுக்கிறா,
கம்பு கூட்டுக்குறாவா? என்ன பேசுறாப்புல இந்த ஆளு?
சிரிச்சுக்கிறா.
ஏன்னா
ஐயோ பொறுமை சாமி பொறுமை, அசிங்கம் பேசக்கூடாது.
அவன் அடிக்கடிக்க உன் கப்பலிங்க அத்து புருவாத்து.
என்ன இதுக்கு ஏன் கப்ளிங்க நீ ஆக்குற அப்படின்னா என்னன்னு தெரியாது.
அப்ப கப்ளிங் தெரியுமா? கப்ளிங் தெரியுமா உனக்கு? உன் கப்ளிங்களை ஓத தருவோமா? ஆனா
இரு வா, நீ போ, நீ வா.
ஆனா ஆனா உன் அதான் உன் கப்பலிங்கள ஏன் ஓச மட்டும் இல்லை, இங்க இருக்க இளைஞர் பூரா நினைப்பேன் உன் கப்பலிங்க எப்படி இருக்கும்.
கப்ளிங்க விடு. ஓசுனா என்ன? ஓசுனா என்ன?
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
ஏய் வாய் வந்துருச்சு. என் குணத்தை இன்னொரு
வந்துருச்சுன்னா துப்ப வேண்டியதானே.
துப்பி.
செல்லம் செல்லம்
பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ
பாலமேடு
ஏய் செல்லம்,
ஐயோ
தாண்ட முடியாது.
மானாமரை தாண்ட மாட்டேன்.
ஏன் முண்டை அங்கே எதுக்கு போற?
நீங்க ரெண்டு பேரும் புதுக்கோடை, நீங்க ரெண்டு பேரும் புதுக்கோடையை தாண்ட மாட்டீங்க.
வந்த வழி மதுரை வழிடா.
மானாமதுரை வழியும் இல்லையா?
காலம் மாடு ரெண்டு சண்டை ஓடும் போது பசு மாடு வரக்கூடாது.
அப்ப சென்னை தெரியுது மாடு.
யார் காளை மாடு, யார் பசு மாடு, யார் காளை மாடு?
மாடு பிறத்தனை
டூ காளை ஒன் பசுமாடு முக்மா நக்ம.
நக்கல அப்புறம் நான் சொல்றேன் கேளுங்க ப்ளீஸ் மாமா. ஒரு தடவை சொல்றேன், ஓசுனா என்னன்னு சொல்லி தொலையா. இங்க வாயா.
ஓசுனா உள்ள போய் காமிச்சிட்டு வாப்போம்.
இல்ல நீ இங்கேயே காமிக்க சொன்னா உள்ள போக மாட்டேன்.
செய்யப்படியா உன் பழைய உளுந்த வடை அந்த போகும்.
ஏய் செனப்பிரியா.
ஏய் செய்யப்படியாடா
லூசு முண்டை பேரே தெரியாம தான் இத்தனை வருஷம் நடிச்சுக்கிட்டு இருக்கியா என் கூட?
என்ன பிரியா?
இதுல வேற 2 வருஷமா குடும்பம் நடத்திட்டோம். போற கிடையாது, போற கிடையாது.
சொல்றேன்.
சொல்லுங்க ஜெயப்பிரியா.
செனப்பிரியா. ஏய் கட்டி இப்ப கட்டி கொடுக்கல, இப்ப கட்டி கொடுக்கல.
ஆட மொட்டை நாக்கு முண்டை என்ன சொல்ல
ஜெயப்பிரியா கட்டி கொடுத்த முன்னாடி, கட்டி கொடுத்த முன்னாடி அப்படி சொல்லுங்க.
கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம்
உங்களுக்காக நான் என்னென்ன பண்றது?
கேளுங்க மிஸ்டர் ராதாகிருஷ்ணன், இழுத்து வச்சு நறுக்கி போடுவேன் பாத்துக்கங்க.
அதான உங்கள் இந்த இளைஞர்களுக்காக நான் ஊம்பாங்க.
என்னது என்னது என்ன சொன்ன? என்னையா சொன்ன?
ஊறுகாய திறக்க சொல்றேன்.
எந்த ஊருகாயங்க?
அவ என்ன தெரியுமா சொன்னேன்? ஐயா
செய்யாதியா?
அவன் என்ன தெரியுமா சொன்னேன்?
ஏய் என்னமோ ஊறி தொலையுது பாரு.
அடிக்கிறேன். ஐயா
என் புருஷன் கூட அப்படி தொட்டிருக்க மாட்டான்டா. ஆனா இவன் ஒட்டடை முத கொண்டு அடிக்கிறானாடா.
எகன ஊருது, முன்ன ஊருதா, பின்னாடி ஊருதா, இல்ல நடுவுல எகன? ஐயோ
அண்ணா அப்படி ஒண்ணு ஒண்ணா பாக்குறது கூட முண்டமா அவுத்து போட்டு பாருங்க.
தலைவா
நீங்க பேசிட்டு ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க பத்தியடா.
ஐயே தலைவி, நீ உன்னைய பார்த்து நாங்க கையை தான் அடிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்?
அதுக்கு எதுக்கு என்னைய தலைவிங்கிறவங்க?
தலைவன்
ஏலே
அந்த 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 மறுபடியும் அடிச்சுக்கிறாங்க. அந்த
அடி உதுத்த சக்காலத்தி மாலை ஏன் கையடிக்கிறான்? நோனு
நீ இருக்கும்போது அவன் கையடிக்க,
என்னையா சொல்லி தோணுங்க.
நாங்க ரெண்டு பேரும் கையடிக்கிறோம்னா நீங்க எது கையடிக்க?
ஏய் ஐஃபை, ஏய் ஐஃபை அடிச்சுக்கோ.
போடா.
பக்கத்துல பாம்பு.
யார் யா வாட்ச் காட்டினது இப்ப?
நாங்க தான் கையடிக்கிறோம், நீ
ஏங்க ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க, வாங்க அடிப்போம்.
ஆஹா ஆஹா, கையடிக்க நான் வரல.
ஐஃபை அடிப்போம் வாங்க. அட ஏ கருமத்தை கீழே இறக்கி விடு, பயந்து வருது.
போது தெரியுதா?
தந்தானத்தான் தந்தனத்தானா தந்தானத்தான் தந்தனத்தானா நவாப்பழம் புடுங்கி தந்து நைஸு பண்ண பார்த்தேன் பார்த்தேன் கொய்யா பழம் வேணும்னு குரட்டிக்கிட்டு போனா அக்கம் பக்கம் பார்த்து போட்டு வெக்க முன்னு சொன்னான். தந்தானத்தா தந்தனத்தானா.
தந்தானத்தான் தந்தானதானா தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானா
சாப்பிடு. இந்த பஸ்ஸு மணப்பாறையை தவிர எங்கன்னு நிற்காது. பாயிண்ட் டு பாயிண்ட் ஏறுனா இறங்க மாட்டேன்.
ஏ ஜூம் பண்ணிடுறா.
சூம் பண்ணி எடுத்தாலும் சரி, சூம்ப விட்டு எடுத்தாலும் சரி.
இது என்ன படக்கு படக்குன்னு
ஐயோ
நான் ஆம்பளை ப்ரோ.
ஏங்க
உனக்கு ஒத்தரவா தராம கண்டங்கரு.
ஐயா என் ராசா தர்ம புரியவனே ஒத்தர் வேணா சாமி, இந்த சீசன் பூரா எனக்கு சம்பளம் வேணாம் சாமி, இதை மட்டும் கரெக்ட் பண்ணி விடு சாமி.
ஏங்க ஒரே ஒரு தடவை எதை கரை பண்ணி விட சொல்றாரு?
உனக்கு ஓசி ஆடி தர்றேன் ராசா.
எந்தா
ஐயா இந்த
கெந்தா?
அதை கரெக்ட் பண்ணி விட்டா என் காலில் விழுவியா?
ஐயா
கும்புறா
ஐயோ ஐயோ ஐயோ, அந்த ப்ளூ கலரையும் உருவி விட்டுருக்க வேண்டியதானே.
அண்ணே. அதே மாதிரி அந்த பிள்ளைய அவுத்து விடுறேன். சேயா சேயா ஆண்டி, நீங்கள் என்ன கலர் சட்டி போட்டிருக்கீங்க?
என்ன கலர்? புழு கலர்.
ஏன்
அண்ணா உள்ள பார்த்தேன்.
ப்ளூ அது ஏன் இல்லை, என் கூட வந்துட்டு எங்க அப்பா தான் விட்டு
எங்கே கிடக்கு?
அப்பதான் விட்டுதா? ஐயா இல்லையா, நான் மோந்து பார்த்தேன் உங்க கப்பலிங்க வாடையில.
கப்ளிங் வாடையா? என்னையா சொல்லி தொலைற?
சி ஏண்டா அது என்ன ஓமத்துற கம்பெனியாடா?
ஏ அந்த ஓசை வாட்டி ஏத்தும் போது
அந்த கருதுன வாட.
அந்த கருகின வாடை.
கருகுன வாடையா?
ஆனா செய்யா அவன் பல்ல பாரு, அவனுக்கு கம்பெனி கொடுக்குற பாரு.
ஐயோ
இங்க வாரு அண்ணா, கீறி எடுத்துருவியா?
ஏங்க அத பாருங்க,
இங்க வாரு,
ஏ ஏ செய்ய வர்றியா?
அது பண்ண பாருங்களேன் சேம்.
எப்படி கசடுகளை கலக்கிறான் பாரு.
இது என்னையா காடு கருவ கூட தூறு மாதிரி இருக்கு.
மானாமதுரைக்கு போகலாமா மாமா போகலாமா?
மானாமதுரைக்கு போகலாமா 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 போகலாமா.
ஐ பேண்ட் பிஞ்சிருச்சு மாமாவுக்கு. மாமாவுக்கு பேண்ட் கிழிஞ்சிருச்சு.
இழிஞ்சாலும் 4 டவுசர் போட்டுக்கண்டா.
இதுல இதுல இதுல
இல்ல அழகு வட்ட பொம்பளைங்க வர்ற. ஏ பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்டா, பார்த்தாலே போதும்டா. எங்கிட்டு போய் மோந்து வைக்கிறான்னு வரையாலே. ஏய் சரியான அசிங்கம் பிடிச்சவனா இருக்க,
ஏய் நான் பிரபலியமான நடிகர், எதுவும் வெடிகுண்டு தெரிஞ்சுனா?
என்னது?
அதுக்குதான் மோந்து வைத்தையா? குண்டு இருக்கான்னு மோந்து வைக்கிறியா?
ஓ இத மூடு.
அண்ணே அண்ணன் நல்லா வாம பண்ணுதுண்ணே.
வாமப்பு பண்ணி
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்து மொச்ச குழம்போ வச்சு மாமாவே உனக்காகத்தான். உச்சி மலை காட்டுல உச்சந்தல வேர்க்குது, பச்சை முளை மாமா மல்லகட பாக்குது, பக்கம் வந்து வளைச்சு பார்க்கவா.
ஏங்க
ஏழப்பழே ஏழப்பழே அடிக்கிறான்னா கூட 4 அடி அடிச்சுக்க பெத்துக்கிறேன். அதனா கத்தரான்றா புத்தரான்றா விக்சும்டான்றா.
அத்தான், ஓ அத்தான் உங்களை தான்.
எமுத்துக்கா
ஐயோ எதுலயும்
ரேப்புக்குறா.
ஏங்க கமான் நல்லா ஆடுனா என்னாச்சு?
அவன் நல்லா கிழிச்சான். எப்படி ஆடுறது?
வர்றா
வேற எப்படி?
இப்ப நான் சொல்லி தரேன் பாரு.
அதே மாதிரி கிச்சி லீசம்பா.
நானா மதுரைக்கு போனேன். என்ன ஆட்டம் ஆடுற?
அப்படியே
இப்ப நான் சொல்றேன் பாரு.
இருங்க மாமா சொல்லிக் கொடுக்க போறேன்.
இப்ப நான் சொல்லி கொடுக்குறேன்.
சொல்ல சொல்ல சொல்ல
ஆட்டம் சொல்லிக் கொடுக்க போறீங்களா? எங்க சொல்லிக் கொடுங்க. அட வாசிங்க.
சூம்பக்காரா.
சூம்புடா, சூம்பு, நல்லா சூம்பு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊறுகாயாராயி
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு. ஊர்கா
ஓ வேர்வை கூட அப்படி இருக்கு.
ஊர்கா
என்ன வேர்வை கூட இனிக்குது.
ஊர்கா
ஏ அந்த வார்த்தை சொல்லாதடா.
ஊர்கா
ஏய் சொல்லாத.
தீ தீ பிடிக்க தீ பிடிக்க
ஊர்கா. முத்தம் கொட்டுட்டி என் உடம்பெல்லாம் நொறுக்கட்டும் பின்னி.
ஆனா மசுறு உதுற அளவுக்கு செஞ்சேன் பாடுறா. ஏலே இது அடுக்குமாடா, இங்க இருக்க ஆளு உர நாங்க என்ன சொம்பவாடா.
ஏய் அடுக்க மல்லையா.
ஏழை முண்டப்பழ ஏழை ஏன்டா போட்டுக்கிட்டு கிழிச்சு விட்டதும் இல்லாம போட்டுக்கிட்டு அல்ல என்னமோ கம்மாத்தண்ணில் அடிவட்ட வந்த நல்லாம்பு குட்டி மாதிரி முகரையை வச்சுக்கிட்டு அடுக்கு மல்லின்ற அவ வேற வேப்பங்கொட்டையை அரைச்சது மாதிரி பொங்கடா.
ஏய் ஜெயப்பிரியா.
டே
மச்சானே மச்சானே வச்சுக்கடி மச்சானே
மச்சானே வச்சுக்கடி.
ஏ அவளை ஏதாவது பண்ணி விட்டு பாலிய பலஸ்கரம் பண்றான். நீ கிழிச்சு அவ சட்டிக்கிட்டுலாம் உரிடா.
ஐயோ
ஏய் விட்றா மயிர்மனே, மற்ற பிள்ளைனா நான் தடுத்து இந்த பிள்ளைய
கட்டி கப்பா கப்பா
கோழி ரெண்டு முடிச்சிருக்கு, கண்ணு மூடாம தவிச்சிருக்கு.
இது தூங்காம தவிச்சிருக்கு. இது
ஆடைதான்.
பொழுதானிக்கு கண்டாலுமே என்னைய போட்டுக்கிட்டே இது பண்ற என்ன? நீ உள்ள வாடா உன்னை சும் டேலை நொப்ப முட்டை.
என்னது மா
நீ போடி உதுத்த சக்காலத்தி மயிர் மாலை.
ஏன் வயிற
அப்புறம் அவன் நெருங்க விடுறா. அப்புறம் என்னை இது பண்ணிவிட்டேன் அக்கி விட்டான் உள்ள சொல்லக்கூடாது. இந்தா அந்த வாரு அந்த வாரு அந்த வாரு
நக்கிவிட்டாருன்னு சொல்ல மாட்டேன்.
அதே உன் கொண்டே எவ்வளவு அகலமா இருக்கு.
பிதுக்குறான்டா. டேய் மொத்தமா அவளை எரிச்சு விட்டு போடா.
என்ன சொன்னேன்?
எல்லாத்தையும் கலட்டுறா, கலட்டி தீர்த்தம் தொளிச்சு அவளை ஊ பண்றா.
18 வயது இளமுட்டு மனது ஏங்குது பாய் போடு. ம், ம், ம்.